ரெண்டாவது மேட்சா ஃபீனிக்ஸ் லெவன்ஸ் civil association டீமுக்கும் சிவில் அசோசியேஷன் பேட்டிங்.
இன்றைக்கி டேயில் நடக்கிற ரெண்டாவது மேட்ச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு டீமுமே காரைக்குடிலேருந்து, ஒரு டீம் காரைக்குடி ஃபீனிக்ஸ், இன்னொரு டீம் காரைக்குடி சிவில் இன்ஜினியர்ஸு. இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஆறு ஓவர் மேட்ச்சில் ஃபஸ்ட் ஓவர் பவர் பிளேயில் ரஞ்சித் ஓப்பன் பவுலராக மொத்தம் பாலையும் நல்லா டாட்டு கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
கீப்பர் மிஸ் பண்ணி ரன் எதுவும் ஓடலை.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். டாட் பால்.
ஃபஸ்ட் பாலே டாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Box to box Ranjith. Second ball போடுறதுக்காண்டி Gautham to Ranjith. Off ஸ்டம்ப்லேயே போட்டு திருப்பி இருக்காருங்க. அதுவும் dot ball.
அருமையாக வீசப்பட்ட பந்து
First ball dot போட்டிருக்காரு. ரெண்டாவது பால் ஆஃப் ஸ்டம்பில் நல்லா டாட்டு.
காப்பாளர் வீசப்பட்ட பவுண்டரி.
பவர் பிளே ஃபஸ்ட் ஓவரில் தேர்ட் பால் போடுறதுக்கு Ranjith to Gautham. Third ball off ஸ்டம்பில் போட்டிருக்காரு. அதை எடுத்து அடிச்சாருங்க கௌதம்.
அருமையாக பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா? நான்கு.
தெளிவான பவுண்டரிங்க அது. ரெண்டு பால் டாட் விட்டுருந்தாலும் அடுத்த பாலே பவுண்டரி கொண்டாந்துருக்காரு Gautham.
பவுண்டரி பவுண்டரி.
Third ball Ranjith to Gautham. Sorry, fourth ball third ball மாற்றி சொல்லிட்டேன். பேட்டில் பட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
மிஸ்ஃபீல்டு ஆயிருக்கு. எத்தனை விட்றாங்கன்னு பார்ப்போம்.
நான்கு ரன்களை பெறுமா?
பவுண்டரி போகலை, சேவ் பண்ணிட்டாரு அந்த இடத்துல.
இரண்டு.
எத்தனை ஓடி எடுக்கிறாங்க பார்ப்போம்.
மூன்றாவது ஓட்டத்திற்கான ஒரு முயற்சி.
ரன்னிங் பிட்வீன் the wicket வேகமாக இருக்காங்க. மூணு ரன் ஓடி எடுத்துட்டாருங்க. அஞ்சாவது பால் போட வர்றாரு ரஞ்சித் டு ராஜதுரை. ஆஃப் ஸ்டம்ப்ல போட்டார், ஃப்ளிக் ஆட போனார். ஆனால் டாட் பால் மாறிடுச்சு. லாஸ்ட் ஒன் ஆஃப் ஸ்டம்பில் யாக்கிங் லென்த்தில் போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து இங்கே காப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒன்று,
பாக்ஸ் டு பாக்ஸ் ரஞ்சித். அந்த இடத்துல ரன் அவுட்டா? இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் ஓடி எடுக்கிறாங்க. கடைசி பால் சிங்கிள் ஆடி இருக்கார் ராஜதுரை.
ஒரு ஓட்டங்கள்.
அதோட அந்த ஓவரில் எட்டு ரனில் கம்ப்ளீட் பண்ணுறாரு ரஞ்சித். இல்லை ரெண்டாவது ஒரு கண்டினியூவாக போடுறதுக்கு செல்லப்பன் வந்திருக்காரு. ஃபஸ்ட் ஓவர் முடிகிறப்ப எட்டு ரன் ஆயிருக்கு ரஞ்சித் ஓவரில். ரெண்டாவது ஒரு Chellappan to Rajadurai. Of ஸ்டம்பில் போட்டிருக்காரு. அக்ராஸ் போனனால வெயிட் கொடுக்க மாட்டாங்க. Chellappan to Rajadurai second ball எடுத்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ரன்களை பெறுமா?
எத்தனை ஓடுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஃபீல்டிங். தேர்ட் ஒன் ஆஃப் ஸ்டம்பில் போட்டிருக்காருங்க. அதே மாதிரி
அருமையாக வீசப்பட்ட பந்து
சிங்கிள் மட்டும் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
காப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒரு ஓட்டம்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. பால் செல்லப்பன் டு ராஜதுரை. ஆ ஒரு நிக்கு இருந்துச்சுங்க. நல்ல ஒரு விக்கெட் கீப்பர் நல்லா எடுத்திருக்காரு.
விக்கெட்.
பேட்ஸ்மேனாக உள்ள சிவா என்கிற நீலகண்டன், பேராவூரணி பிளேயர். ஃபிஃப்த் பால் போடுறதுக்கு செல்லப்பன். யாக்கிங் லென்த்துங்க. ஆஃப் ஸ்டம்ப் ஆடி இருக்காரு. எத்தனை ஓடுறாங்கன்னு பார்ப்போம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
நல்ல ஒரு கெப்ட் ஃபீல்டர். ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் ஒன் ஆஃப் ஸ்டம்பில் போட்டது நிற்கு இருக்கு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறு தடுமாற்றத்தின் பிறகு
முத்துமணி நல்லா எடுத்திருக்காருங்க. ரன் அவுட்டாக பார்ப்போம். இல்லைங்க, கீப்பர் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினோரு ரன் ஆடிருக்காங்க KARAIKUDI சிவில் இன்ஜினியர்ஸ். ஃபீனிக்ஸ் டீமுக்காண்டி அடுத்து மூணாவது ஓவர் போடுறதுக்கு கீர்த்தி வந்திருக்கார் பவுலிங் எண்டில். கீர்த்தி நீலகண்டன் ஃபஸ்ட்டு பால் ஆஃபில் போட்ட பந்து அரௌண்ட் விக்கெட்லேருந்து வைடு கொடுக்கலாம் பேர். நல்ல ஒரு dot ball. Second one short ball எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து காப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒன்று.
எத்தனை ரன் ஓடுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. பேட்ஸ்மேனாக உள்ளே வந்தார் Gautham. Keerthi to Gautham third ball off ஸ்டம்பில் போட்டு திருக்கி இருக்காருங்க. ஃபோர்த் ஒன் அரௌண்ட்லேருந்து திரும்ப ஆஃப் ஸ்டம்பில் போட்டிருக்காரு. நிற்க அடிச்சிருக்கு. ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு விட்டுட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
பேக்கப் எடுக்கிறாருன்னு பார்ப்போம். நல்ல ஃபீல்டுங்க முத்துமணி கிட்ட நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட்.
காப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒன்று
எத்தனை ரன் ஓடி எடுக்கிறாங்க? ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
மொத்தம்.
Keerthi to Gautham another one. Off ஸ்டம்ப்லாங்க போட்டிருக்காரு. அதையும் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக உயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சாக தான் பார்ப்போம். ஃபீல்டர் எடுத்துட்டாருங்க அந்த இடத்துல.
விக்கெட்.
விக்கெட் கிடச்சிருக்குங்க. ரெண்டாவது விக்கெட் சிவில் இன்ஜினியர்ஸ் டீம்லேருந்து. KARAIKUDI சிவில் இன்ஜினியர்ஸ் டீமுக்காண்டி சிடி மணிரத்னம் அடுத்த பேட்ஸ்மேன் உள்ள வந்திருக்காரு. ரிவர்ஸ் முயற்சி கால்லே அடிச்சிருக்குங்க.
அருமையாக
KARAIKUDI சிவில் இன்ஜினியர்ஸ் டீம் மூணு ஓவர் கம்ப்ளீட் பண்ணி பதினாலு ரன் ஆடிருக்காங்க ரெண்டு விக்கெட்லேருந்து. அங்கிட்டு ஃபீனிக்ஸ் டீமுக்காண்டி நியூ பவுலர் குரு வந்திருக்காரு. இந்த விக்கெட்லேருந்து நல்ல ஒரு யாக்கிங்லேருந்துங்க மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
எத்தனை ஓடுறாங்கன்னு பார்ப்போம். சிங்கிள் தான் ஓடுவாங்க. நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட். ஃபஸ்ட்டு பால்லேருந்து ஒரு ரன் மட்டும். குரு டு மணிரத்னம் நல்ல ஒரு யாக்கிங் லென்த்துங்க. ஆஃப் ஸ்டம்பில் டாட் பாலாக மாறுது.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
தேர்ட் ஒன் அதுவும் ஆஃப் ஸ்டம்பில் கீழே போட்டிருக்காருங்க. டாட் பாலாக மாறுது.
அருமையாக வீசப்பட்ட பந்து
கண்டினியூஸாக ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ஃபோர்த் பால் போடுறாரு. ஸ்லாட்டில் போட்ட பந்து தான், ஆனால் விட்டுட்டாருங்க dot batsman.
மீண்டும் ஒரு dot Ball.
Fifth one toss பாலுங்க. பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாருங்க. அடிக்கக்கூடிய பந்து பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
Guru to city last one. Reverse திரும்பினாரு. ஆனால் நல்ல ஒரு பவுலிங் எஃபர்ட்டுங்க குரு கிட்ட இருந்து.
மிக அருமையாக வீசப்பட்ட பந்து ரன் எடுப்பதற்கு வாய்ப்பில்லை.
ஒரு ரனுக்கு இந்த ஓவரை போட்டு போயிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரஞ்சித் திரும்ப இன்னொரு ஓவர் போட வந்திருக்காரு. ரவுண்ட் விக்கெட்லேருந்து போடுறாரு. கவர்ஸில் அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன்.
அருமையாக ரிவர்ஸ் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
எத்தனை ரன் ஓடி இருக்கான் பார்ப்போம். குரு மறிச்சிட்டார் அந்த இடத்துல. நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க குருட்ட இருந்து. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
அப்பால தடுத்து எறிவதற்குள்
பவுலிங் ஹேண்டில் box to box Ranjith around விக்கெட்லேருந்து ஸ்கூப் ஆட போனாருங்க. நல்லா பிக்கில் பட்டுருச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளது.
பவுண்ட்ரிங்க. நீலகண்டன் பேட்லேருந்து பவுண்ட்ரி வருது.
இவர் மீண்டும்
தேர்ட் ஒன் ஆஃப் ஸ்டம்பில் குயிக்காக போட்டிருக்காருங்க. எடுக்கவே முடியலை.
அருமையாக வீசப்பட்ட பந்து
திரும்ப fourth ball Ranjith to Neelakandan off ஸ்டம்பில் குயிக்காக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஃபிஃப்த் பால் இறங்கி போய் அடிக்க பார்த்தாரு.
ஸ்ட்ரைக் திசையிலே அருமையாக அடிக்கப்பட்ட பந்து காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
தரையிலே போயிருக்கு. எத்தனை ஓடி எடுக்கிறாங்க பார்ப்போம். ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காருங்க. ஒன் ரிவர்ஸ் முயற்சி, அடிக்கக்கூடிய பந்தை விட்டுட்டாருங்க.
அருமையாக வீசப்பட்ட
அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டு ரன் ஆடிருக்காங்க KARAIKUDI civil engineers team. Phoenix டீமுக்காண்டி அந்த எண்டில் நியூ பவுலர் கொண்டாந்துருக்காங்க. ஃபீனிக்ஸ் செவனுக்காண்டி நியூ பவுலர் தமிம் வந்திருக்காரு. First ball of the over அரௌண்ட்லேருந்து அடிக்கக்கூடிய பந்து விக்கெட் ஆகிட்டாருங்க. ஆனால் பாடியில் பத்து போல்ட்.
போல்ட்.
போகிறாரு. நல்லா அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் தான். டீம் காண்டி new batsman Viswa. Second one
அருமையாக வீசப்பட்ட பந்து
single ஆடுற மைண்டில் தாங்க தட்டியிருக்காரு. ஒரு ரன் மட்டும் ஓடிட்டு நான் ஸ்ட்ரைக் போயிட்டார்.
காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
தேர்ட் ஒன் நல்லா ஆஃப் ஸ்டம்பில் போட்டாருங்க. விக்கெட் கிளைம் பண்ணுறாரு. ஃபோர்த் ஒன் போடுறதுக்காண்டி தமிம் டு சிடி மணி. ஸ்லாட்டில் போட்ட பந்து தரையிலே அடிச்சிருக்காரு. எத்தனை ஓடி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அருமையாக லாங் ஆன் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
இங்கே ஃபீல்டர் ரஞ்சித் ரெண்டு ரன் புஷ் பண்ணுறாங்க.
அங்கே காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
விக்கெட் கொடுக்கலங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் ஸ்டம்பில் போட்டு வந்திருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட
போன பால் பேட்டில் பட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கேம் பிளே சிட்டி மணிட்டு வந்து சென்னுனா விக்கெட் கொடுத்து போயிட்டார். பேட்ஸ்மேன் உள்ள விக்னேஷ் பாண்டியன். யாக்கர் லென்த் எங்கள் காலு கீழே போச்சுங்க பந்து.
அருமையாக வீசப்பட்ட பந்து காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
எத்தனை ரன் அடிக்காங்க? ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. ஆறு ஓவர் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருபத்தாறு ரன் அடிக்காங்க KARAIKUDI civil engineers team.
நிலையில் முடிவு பெற்றால் சூப்பர் ஓவர் முறையில் வெற்றி அறிவிக்கப்படும்.
First over போடுறதுக்காண்டி காரைக்குடி எஸ்ஆர்எஸ் பில்டர்ஸோட ஓனர் காரைக்குடி சிவில் இன்ஜினியர்ஸ்காண்டி ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காண்டி எஸ்ஆர்எஸ் பில்டர்ஸை சேர்ந்த நந்து என்ற நந்தகுமார். இவர் ஒரு நல்ல bowler. First ball of the second innings. நிற்க இருக்குங்க. ஆனால் இங்கே விக்கெட்டு ரன் அவுட் ஆக தான் பார்ப்போம். குரு வேகமாக ஓடி வந்துட்டாருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து சிறு கவனக்குறைவினால்
கேட்ச் மிஸ் ஆகி ரன் அவுட் மிஸ் ஆயிருச்சு. ஸ்ட்ரைக்கிங் எண்டில் செகண்ட் பாலை ஃபேஸ் பண்ணுறாரு குரு. ரிவர்ஸ் முயற்சி அடிச்சிருக்காருங்க. எடுத்து கிளியராக வெளியே போயிருச்சு.
அருமையாக ரிவர்ஸ் ஸ்வீப் முறையிலே அடிக்கப்பட்ட பந்து
சிக்ஸுங்க. ஃபேஸ் பண்ண மொதல் பால்லேயே சிக்ஸ் அடிச்சிருக்காரு Guru.
ஆறு ஓட்டங்கள்.
Third ball of the over எடுத்து லெக் ஸ்டம்பில் திருப்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அருமையாக லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
ஓடி இருக்காங்க. சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காரு. நெக்ஸ்ட் பால் அஜித் எடுத்து அடிக்க போனாரு. நல்ல ஒரு பவுலிங் எஃபர்ட் நந்துகிட்ட இருந்து.
அருமையாக வீசப்பட்ட பந்து
டாட் பால் அஜித் ரிவர்ஸ் முயற்சி எடுத்து அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
டிஸ்டன்ஸும் இருக்குது. சிக்ஸ் போயிருச்சுங்க. ஓவரில் வர ரெண்டாவது சிக்ஸ், அதுவும் ரிவர்ஸ் பிளே வருது.
ஆறு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பால் அதுவும் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு. எடுத்து அடிச்சிருக்காருங்க. இந்த தடவை கவர்ஸில் தூக்கி அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
டிஸ்டன்ஸ் இருக்கான் பார்ப்போம். டிஸ்டன்ஸும் போயிருச்சுங்க. ஓவரில் வர மூணாவது சிக்ஸு.
ஆறு ஓட்டங்கள்.
பவர் பிளேலே ஹியூஜான ஒரு ரன் கொண்டாந்துருக்காங்க.
ஏழு ரன் டார்கெட்டுங்கும் போது மொதல் ஓவரில் இருபது ரன் கொண்டாண்டாங்க குரு அஜித் சேர்ந்து. மூணு சிக்ஸ் ரெண்டு சிங்கிளோட ஃபஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. செகண்ட் ஓவர் போடுறதுக்கு new bowler Gautham. First ball over the விக்கெட்லேருந்து எடுத்து அடிக்க பார்த்தாரு. டாப் ஏஜ் ஆயிருக்கு.
அருமையாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
விக்கெட்டாக தான் பார்ப்போம். யாருமே பிடிக்கலங்க. சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
காப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒரு ஓட்டங்கள்.
குருக்கு லக் இருக்குங்க. சொன்ன மாதிரி குருக்கு குரு உச்சத்தில் இருக்குது. செகண்ட் பால் அதுவும் யோசிப்புங்க. பேட்டி பாயிருக்கு. டாப் ஏஜ் விக்கெட்டாக இருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து மட்டையை
மொதல் விக்கெட் இங்கே வந்து இழந்துட்டு போகிறாங்க. சிக்ஸ் எடுத்து அஜித் இந்த ஓவரில் விக்கெட் ஆகிட்டு போகிறாரு. நெக்ஸ்ட் ஒன் தமிம் ஸ்ட்ரைக்கில் ஆஃப் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க அந்த இடத்துல.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து காப்பாளரின் சிறு கவனக்குறைவால்
தன்னு ஓடி எடுக்காங்க. சிங்கிள் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. Next one Gautham to Guru. ரிவர்ஸிப் முயற்சி. டாட் போட்டிருக்காருங்க உடம்புல வாங்கி. நெக்ஸ்ட் ஒன் அடிக்க போனார். திரும்ப பாடி லைன்ல dot.
அருமையாக வீசப்பட்ட
Gautham to Guru. Off ஸ்டம்பில் அடிக்க பார்த்தாரு. நல்ல ஒரு கம்பேக்குங்க பவுலர் கிட்ட இருந்து.
அருமையாக வீசப்பட்ட
பவர் பிளேயோட ரெண்டாவது ஓவரை வெறும் ரெண்டு ரனுக்கு போட்டு போயிருக்காருங்க கௌதம். நல்ல ஒரு பவுலிங் எஃபர்ட் அவர்கிட்ட இருந்து.
ஃபீனிக்ஸ் லெவன்ஸ் அணியினர்
இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபினிக்ஸ் லெவன் வந்து இருபத்தி ரெண்டு ஆடி இருக்காங்க. ரெண்டு விக்கெட் இழந்திருக்காங்க. இல்லை new bowler Viswa. Viswa to Tamim. நல்ல ஒரு யாக்கிங் லென்த்து விக்கெட்டாக பார்ப்போம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஓவர்.
விக்கெட்டுங்க கையிலே அடிச்சிருக்காரு தமிம். கம்ப்ளீட் ஆகிறப்ப கொஞ்சம் தப்பாக சொல்லியிருப்பேன் ரெண்டு விக்கெட்னு. இந்த விக்கெட்டோ ரெண்டு விக்கெட்டாக இருக்காங்க ஃபீனிக்ஸ் லெவன். நியூ பேட்ஸ்மேனாக உள்ள box to box Ranjith. Second ball Gautham to Ranjith. ஆஃபில் போட்ட வந்து அங்கே ஃபீல்டர் இருக்காரு சூர்யா.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா? அங்கே காப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
பவுண்டரி யாரு தான் பார்ப்போம். நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட். எத்தனை ரன் ஓடுறாங்க பார்ப்போம். ரன்னிங் பிட்வீன் விக்கெட் வேகமாக இருக்காங்க. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காரு ரஞ்சித். தேர்ட் ஒன் ரிவர்சிப் முயற்சி. டாட் போட்டாருங்க.
அருமையாக
ஃபோர்த் ஒன் டாஸ் பால் கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டரே இல்லை.
அருமையாக கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
டெஃபினட்டாக அது பவுண்டரி ஆயிரும். ரஞ்சித்தோட பேட்லேருந்து பவுண்டரி.
நான்கு.
இந்த இந்த பவுண்டரியோட KARAIKUDI ஃபீனிக்ஸ் லெவன்ஸ் மேட்சை வின் பண்ணுறாங்க.
இந்த போட்டியை ஃபீனிக்ஸ் லெவன்ஸ் KARAIKUDI அணியினர் வெற்றி பெற்றனர்.
டீமாக செகண்ட் ரவுண்டில் கால் எடுத்து வைக்கிறாங்க ஃபீனிக்ஸ் லெவன்ஸ்.
ஆடிய சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன்.